டாக்டர் அனந்தராமன், மூத்த இருதய நிபுணர், காவேரி hospital. என் கூட இருக்கிறது doctor Ashik, senior radiologist, cardiac radiologist, doctor Mahesh, our medical director, and Doctor Kamalkanth is our associate consultant who is working with us. So இன்னைக்கு வந்து we are going to discuss about a case which as a media you should take it to the public to increase awareness. கேஸோட ஸ்பெசிஃபிசிட்டி என்னன்னு பார்த்தா, இது வந்து ஒரு 78 வயசு, அவருக்கு அயோட்டிக் ஸ்டெனோசிஸ். அயோட்டிக் ஸ்டெனோசிஸ்ன்றது ஹார்ட்டோட மெயின் வால்வ், அயோட்டிக் வால்வ். அது வழியாக தான் மகாதமனி வழியாக ரத்தம் எல்லா இடத்துக்கும் போகும், பிரெயினுக்கு ப்ளஸ் கிட்னிக்கு எல்லா இடத்துக்கும். இந்த வால்வ் வந்து நார்மலாக 4 சென்டிமீட்டர் ஸ்கொயர் இருக்கணும். அது சுருக்கம் ஆரம்பிக்கும் போது சிவியர் அயோட்டிக் ஸ்டெனோசிஸ்ன்னும் போது லெஸ் தென் 1 சென்டிமீட்டர் ஸ்கொயர் வரும். அப்படி வரக்குள்ளே சில பேருக்கு மூச்சு வாங்கும், சில பேருக்கு மயக்கம் வரும், சில பேருக்கு திடீர் மரணம் வரும். அதுக்கு ஒரே ட்ரீட்மெண்ட் வந்து வால்வை மாற்றுறது. எய்தர் சர்ஜரி, ஓப்பன் சர்ஜரி வழியாக மாற்றணும். அப்படி இல்லாட்டி லாஸ்ட் ஒரு 20 இயர்ஸாக கால் வழியாக போயிட்டு டிரான்ஸ்கெத்திட்டர் வேல்வுன்னு சொல்லியிருக்கு. அது மாற்றும் போது அந்த பேஷண்ட் சிவியர் அயோட்டிக் ஸ்டெனோசிஸ் எதுவுமே ட்ரீட்மெண்ட் கொடுக்கலன்னா இறக்கிறதுக்கு வாய்ப்பு 2 வருஷத்தில் 100%, ஒரு வருஷத்தில் 50%. அப்படி மாற்றும் போது அந்த 80 வயசு பேஷண்ட் வந்து 90 வயசு வரைக்கும் இருப்பாங்கன்னா 90 வயசு வரைக்கும் இருப்பாங்க. So you will sustain the life expectancy. இப்போ இந்த பர்டிகுலர் பேஷண்ட் என்னன்னாக்கா, இவருக்கு அந்த அயோட்டிக் ஸ்டெனோசிஸ் 2005இல் டயக்னோஸ் பண்ணி surgical aortic valve replacement, open surgery வழியாக ஒரு வால்வ் மாற்றிருந்தாங்க. இந்த வால்வ் வந்து 14 வருஷம் it lasted. அது when it failed in 2019, அடுத்த சர்ஜரி பண்ணுறது ரிஸ்க் அதிகம்னு சொல்லி கால் வழியாக போயிட்டு டிரான்ஸ்கெத்தட்டர் வேல்வ் பொருத்தியிருந்தாங்க. அது வந்து பலூன் எக்ஸ்பேண்டபிள்னு சொல்கிறது. அந்த வால்வுக்குள்ளேயே இந்த வால்வ் பொருத்தியிருந்தாங்க. பட் இந்த 2019இல் பொருத்தின வால்வு அதுக்குள்ளேயே 2025லேயே பழுதாயிடுச்சு, அது வேலை செய்யலை. அதுக்கு காரணம் வந்து அந்த ரெண்டாவது பொருத்தின வேல் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணலை. ஃபஸ்ட்டு போட்டிருந்த வேல் 23 mm, ரெண்டாவது பொறுத்ததும் 23, பட் ஆனால் அது டைலேட் ஆகிருந்தது 17 to 18 தான். ஸோ அதனால் அந்த வால் லீஃப்லெட்ஸ்ன்னு சொல்கிறது உள்ளே இருக்கிற கதவுங்க சரியாக ஓப்பன் பண்ணாமல் அர்லி டீஜெனரேஷன் வித்தின் 4 இயர்ஸே அது ஃபெயில் ஆகிடுச்சு. இப்போ இவங்களுக்கு திரும்ப ஆப்ரேஷன் பண்ணுறது ரிஸ்க் வந்து 20% வாய்ப்பு ஆப்ரேஷன் போது இறக்கிறதுக்கு. ஆப்ரேஷன் இல்லாமல் எப்படி பண்ண முடியும்னா, ஆப்ரேஷன் இல்லாமல் புதுசாக போய் ஒரு வால் வைக்கும்போது அந்த லீஃப்லெட்டுன்னு சொல்கிறது அதில் இருக்கிற பிளட் கிளாட் எல்லாம் பிரெயினுக்கு போய் ஸ்ட்ரோக் வந்துடும். இல்லை அது பலூன் பண்ணும்போது ஸ்ட்ரோக் வந்துடும். ஸோ சேஃப்டியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தா இது வரைக்கும் இந்த ப்ரொசீஜர் பண்ணலை. This is the first procedure in the world. So we need a lot of planning. எப்படி பிளானிங் பண்ணதுன்னா, இமேஜிங். ஸோ ரேடியாலஜிஸ்ட்டு நல்ல CT scan, detail CT scan, 3D echo பண்ணிவிட்டு Blood clot identify பண்ணிவிட்டு ஒரு 8 வீக்ஸ் வந்து பிளட் தின்னர் கொடுத்துருந்தோம். பிளட் தின்னர் கொடுத்து இந்த பிளட் கிளாட்டெல்லாம் கரைஞ்சதுக்கப்புறம் திரும்ப ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது அந்த வால்வ் லீஃப்லெட்ஸ் டீஜெனரேட் ஆகிருந்து தெரிஞ்சது. அப்போது ஆப்ரேஷன் பண்ணாமல் கால் வழியாக போயிட்டு இன்னொரு டிரான்ஸ்கத்தீட்டர் வேல்வ், ஸோ இது வந்து தேர்ட் வேல்வ் அந்த பேஷண்ட்டுக்கு பொருத்தலான்னு முடிவு பண்ணது. ஸ்ட்ரோக் ரிஸ்க்கு குறைக்கிறதுக்கு ரெண்டு சைடு இருக்கிற பிரெயினுக்கு போகிற பிளட் வெசலில் ரெண்டு ஃபில்டர் மாதிரி பொருத்திட்டு, இந்த ஃபஸ்ட்டு பொருத்திருந்த வேல்வ் ஃப்ராக்சர்னு சொல்கிறது, ஒரு பலூன் வச்சு அதை ஃப்ராக்சர் பண்ணிவிட்டு, இந்த ஃப்ராக்சர் பண்ணும்போது வரக்கூடிய அந்த டெப்ரிஸ்லாம் அந்த ஃபில்டரில் கலெக்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் third valve self expanding Medtronic Evolut valve அது உள்ளே பொருத்திட்டு ஃபைனலாக ஒரு பலூன் இன்ஃப்ளேஷன் பண்ணது. So this is called medical டேர்ம்ஸில் it's called transcatheter aortic valve in transcatheter aortic valve in surgical aortic valve with bioprosthetic valve fracture with cerebral protection. So அதுதான் என்னோட டெர்மினாலஜி. ஃபர்ஸ்ட் இன் மேன்ன்றது this is the first kind of procedure that is done in the entire world. It's more than that, it's not about the first in world, more than that importance is the safety. இந்த பேஷண்ட் வந்து 20% சர்ஜிக்கல் மார்ட்டாலிட்டி இருந்த பேஷண்ட்டு ப்ரொசீஜர் பண்ணப்பறம் within 12 hours extubated, completely awake, 24 ஹவர்ஸில் வார்டுக்கு ஷிஃப்ட் பண்ணிவிட்டு 48 ஹவர்ஸில் வீட்டுக்கு போயிட்டாங்க. ஸோ மண்டே ஆஃப்டர்நூன் ப்ரொசீஜர் பண்ணது, Wednesday afternoon he went home. That is more important. இப்போ ஃபாலோ பார்க்குள்ள he was able to climb 4 flight of stairs, 4 மாடி ஏறி ஓபிக்கு வந்தாங்க. ஸோ மூச்சு விட முடியாமல் இருந்தவங்க இப்போது 4 மாடி ஏறி வர்ற அளவுக்கு இம்ப்ரூவ் ஆகிருக்கு. Echo completely normal. So இந்த மாதிரி ஒரு காம்ப்ளெக்ஸ் ப்ரொசீஜர் சேஃபாக பண்ணுறதுக்கு காரணம் காவேரி ஹாஸ்பிட்டலில் we have the hybrid cath lab. அதில் சர்ஜரியும் பண்ண முடியும் அண்ட் இந்த இன்டர்வென்ஷன் ப்ரொசீஜரும் பண்ண முடியும். That is the first hybrid cath lab in the whole country when it was installed. Second thing, we have a very very good experienced team. That is a structural heart team. Myself, Dr. Sundar, Dr. Manohar, Dr. Srikumar, and also surgical team, Dr. Raghuram sir, senior surgeon, Dr. Anbarasu and Dr. Arun Kumar. Along with that, cardiac radiologist, specific cardiac radiologist, Dr. Asif. So when you have an entire team and vascular surgeon, Dr. Shekhar sir. So when you have a such experienced team with support of the hospital, we are able to provide a safe outcome for such high risk procedures. Without that, it will not be possible. So this is going to happen more and more, and a lot of these patients had transcatheter valve in the last 10 years. We will see நிறைய patients will be coming back with failure of these transcatheter valves. So we should be prepared to do such high risk procedures. So when you do more, then the outcomes will be good as well. So essentially the 78 வயசுல மூணாவது valve, and he is absolutely fine. Within 2 days he went home. So last year வந்து we have done around more than 100 transcatheter valve procedures in this hospital. அதில் பார்த்தா more than 20 patients were more than 80 years old. 80 வயசுக்கு மேலே இருக்க patients 20 பேஷண்ட்க்கு மேலே. அதில் 5 பேஷண்ட் வந்து more than 90 years old. All of them are doing well. That is most important. So it's not about the age. Even the 80 and 90 year old, the symptom improvement as well as the quality of life is significantly improved. நல்ல significant improve ஆயிருக்கு.
இதுக்கு முன்னாடி காஸ்ட் வாஸ் மெயின் இஷ்யூ. இந்த ப்ரொசீஜர் பண்ணணும் அப்படின்னா 2015இல் நான் ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது it was 30 lakhs. இப்போது you can complete the total procedure for 10 to 15 lakhs. Multiple valves available, காஸ்ட்டும் குறைஞ்சிருச்சு, safety is also increased. So it's very important for patients to know it's not about the age, not about the cost. It is a life saving procedure. It will give good quality of life even for 80 and 90 year old. Thank you.
Doctor வந்து இப்போ